எங்கே எடுத்தாலும் சரி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கம்மி தீவனம் கிடையாது. நாங்கள் ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு தீவனம் கொடுக்குறோம்.
தமிழ்நாட்டில் கிடையாது.
அவங்க இருபத்தஞ்சி ரூபாய் எடுக்கிற தீவனத்தை எங்கிட்ட அஞ்சு ரூபா தீவனம் ஓரம் காட்டும். கிலோ அஞ்சு ரூபா தீவனம் ஓரம். நீங்கள் ஒரு முறை எடுத்து யூஸ் பண்ணி பாருங்க.
அது ஒரு கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்குறோம், இது ஒரு கிலோ பத்து ரூபா.
அந்த தரம் இருக்குதா கிட்டத்தட்ட?
அதை விட தரம் அதிகமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு கிலோ வச்சோம்னா ஒரு லிட்டர் தான் பால் கறக்கும். இது ஒரு கிலோ வச்சா ஒன்றரை லிட்டர் கறக்கும். காஸ்ட்டும் கம்மி, ப்ரொடெக்ஷனும் அதிகம்.
அந்த தீவனத்துல எப்படி ஏறுது? மாசத்துக்கு எவ்வளவு?
மாதம் வந்து நாலரைலேருந்து அஞ்சு கிலோ ஏறுங்க. அஞ்சு கிலோ ரேஞ்சு.
அஞ்சு கிலோ ரேஞ்சு.
கடலை போட்டு, உளுத்தம் போட்டு, தோரை போட்டு சார். கால்சியம் மிக்ஸ், மக்காச்சோளம், புண்ணாக்கு, கறிக்காத்தோடு குச்சி தீவனம், இந்த சிறுதானியம் இருக்கு பாருங்க, வரகு சா வரகு சாம தெனை.
மெதுவா மெதுவா. நைஸ் மால்ட்டு கிலோ பத்து ரூபா.
ஆ ரஃப் மால்ட்டும் அதே ரேட்டு தான், சோளமாவும் அதே ரேட்டு தான்.
ஆ கிலோ பத்து ரூபா ரேஞ்சு தான் இங்க வந்து சேரக்கூடியதுக்கு.
எல்லாமே பத்து ரூபா தான்.
நான் சென்னையில இருக்கேன்.
சரிங்க சார்,
எனக்கு ஆடு வளர்க்கறதுக்கு ரொம்ப ஆசை.
கண்டிப்பாக சார்,
வெறும் உங்க தீவனத்தை கொடுத்து ஆடு வளர்த்துடலாமா?
கண்டிப்பாக சார்.
வெறும் உங்க தீவனத்தை கொடுத்தே மாடு வளர்க்க முடியும்? விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்துல வி நற்குணங்க ஊருக்கு வந்திருக்கோம். நம்ம ஏன் வந்திருக்கோம்னா நிறைய பண்ணைகள்ல தீவன செலவு கூடுது. அதாவது ஒரு கிலோ தீவனம் ஏழு ரூபாயிலிருந்து பதினேழு ரூபாய்க்குள்ள இவங்ககிட்ட தீவனம் கிடைக்கிறது. நல்ல தரமானதா இருக்கு. கே கே மாட்டு தீவனம் அண்ட் ஆட்டு தீவனம். நம்ம பண்ணைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தீவன செலவை குறைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு லாபம் கிடைக்கும். நம்ம விசாரிச்ச அளவுல தமிழ்நாட்டில் மிக குறைந்த விலையில தரமான தீவனமாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். கே கே மாட்டு தீவனம் ஆட்டு தீவனம் எல்லா பண்ணைகளுக்கும் தேவைப்படும். எல்லா பண்ணையோட தீவன செலவை குறைக்கும் நான் நம்புறேன். வாங்க உள்ள போய் அந்த தீவனத்தோட இதை பார்ப்போம்.
தமிழ் விவசாய நண்பர்கள் வணக்கம்.
அண்ணாச்சி, உங்க ஊரோட அட்ரஸ்?
எங்கள் ஊர் வந்து we Narkunam sir, Villupuram மாவட்டம், விக்கிரவாண்டி தாலுக்கு, பாண்டிச்சேரி பக்கம் சார். முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்குது சார். முந்நூற்றம்பது ரூபா ஒரு மூட்டை, ஐம்பது கிலோ ஏழு ரூபா தான்.
ஒரு மூடை ஒரு கிலோ போய் ஏழு ரூபாய் தான் ஆரம்ப விலை.
ஆமாம், இன்னும் லோக்கலில் வந்து எடுக்கிறவங்க வந்து பக்கம் லோக்கல் வந்து எடுத்தால் முந்நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து இருக்குது ஆரம்ப விலை.
ஆறு ரூபாய் கூட கொடுத்துடலாம். இந்த ஆட்டு தீவனம் மாட்டு தீவனம் தொழிலுக்கு எப்படி வந்தீங்க?
நாங்கள் முதல்ல மாட்டு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து மாட்டு பண்ணை வச்சுருந்தோம் சார்.
ஆ
மாட்டு பண்ணை வைக்கக்குள்ளே நாங்கள் இந்த தீவனம்லாம் வெளியில் தீவனம் வாங்கி போடுவோம், கடையிலேருந்து வெளியில் வாங்கி போடுவோம்.
ம்
அப்போ அதை வச்சு போடக்குள்ளே பண்ணெல்லாம் ரொம்ப லா லாஸில் போச்சு. பால் கறக்கிறதுக்கு அந்த தீவனத்துக்கும் அதுக்கே சரியாக போச்சு காசு. அப்புறமா அந்த தீவனத்தை தேடக்குள்ள தான் எங்களுக்கு இந்த பீர் மால்ட்டு கிடச்சிதுங்க.
ம்
அதை நான் கொஞ்சமாக எடுத்து நான் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நண்பர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க ஆரம்பித்து இதையே பெரிய லெவலில் பண்ணி ஒரு பத்து வருஷமாக அந்த தீவனத்தை பண்ணிகிட்ருக்கேன்.
சார் முன்னூற்றி முப்பது ரூபாய்க்கு தீவனம் இருக்குன்னு சொன்னீங்க, அதை காட்டுங்க சார்.
ஆமாம் சார்.
அதுல என்னெல்லாம் கலந்துருக்கீங்க,
இதில் பார்த்தீங்கன்னா மால்ட்டு, மக்காச்சோளம், மரளி மாவு, கால்சியம் அது கலந்து வரும் முந்நூற்றி முப்பது. இது ஏன் முந்நூற்றி முப்பது வருது, பார்சலுக்கு நானூற்றம்பது ஏன் போகுதுன்னு கேட்டிங்கன்னா இது ஈரமாக வரும் சார். இது ஈரமாக வரக்குள்ள பார்த்தீங்கன்னா பார்சலில் ஈரத்தை எடுக்க மாட்டாங்க, நல்லா ட்ரை பண்ணாங்க. சிறுதானிய தவிடுலாம் போட்டு ட்ரை பண்ணுவோம் மிஷின்.
என்னெல்லாம் கலப்பீங்க ட்ரை பண்ணதுக்காக?
அதில் வரகு, சாமை, தேனை அந்த மாதிரி சிறுதானிய தவிடு, கரிக்காய் தவிடு அதை போட்டு ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணுவோம், ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகல தான் இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரும் சார். இது ஒரு மூட்டை ஐம்பது கிலோ, ஐம்பது
ஒரு மூடை, ஒரு மூடையில எத்தனை கிலோ இருக்கும்? ஐம்பது கிலோ. அப்ப ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஒரு கிலோட ஒன்பது ரூபாய்.
ஒம்பது ரூபா. ஆல் ஆல் தமிழ்நாடு நூற்றி இருபது ரூபா வரும் ஒரு மூட்டைக்கு பார்சல் சார்ஜ்.
இல்லை நீங்கள் பார்சல் சார்ஜ் வேணால், எனக்கு ஒரு ஐம்பது மூட்டை நூறு மூட்டை வேணால், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக எடுக்க வந்தால் முந்நூற்றி முப்பது ரூபா தாங்க ஒரு மூட்டை லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபம்.
இது வந்து நைஸாக வரும் சார்.
ஆ
கோதுமை தவிடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நைஸாக இருக்குங்க. இது இது வந்து ஐநூற்றி முப்பது ரூபா வரும் சார். இது
என்ன காரணம்? இதுல என்ன சேர்த்துருக்கீங்க அப்படி?
இது இதே குவாலிட்டி தான் சார். இது நைஸாக வரும். இதெல்லாம் கொஞ்சம் ரஃப்பாக வருதுங்களா, இது நைஸாக இருக்குது.
ஆ
கோதுமை தவிடு எப்படி இருக்கு அதே ரேஞ்சில் இருக்குங்க இது.
கோதுமை தவிடுக்கு பகு பதிலாக இதை கொடுக்கலாம்.
ஆமாம், அதோடவே நல்லா இருக்கும். கோதுமை தவிடோட இது நல்லா இருக்கும். கோதுமை தவிடு எப்படி இருக்கும் ரிசல்ட் நல்லா இருக்கும்.
ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.
கோதுமை தவிடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது இருக்கும். கோதுமை தவிட நல்லா பால் வரும். இது இது ஒரு ஐட்டம் சார்.
ஆ ஒம்பது ரூபா ஐம்பது பைசா ஒரு கிலோ. ஆ இது என்ன சார்?
ஆமாம் ஆமாம். இது வந்து சார் இந்த சிறுதானியத்தை விட உளுத்தம் போட்டு துவரம் போட்டு கடலை போட்டு கால்சியம் மினரல் மிக்ஸு கிழங்கு மாவு மக்காச்சோளம் மால்ட்டு இதெல்லாம் கலந்து சார். இது இது வந்து ஐநூறுரூவா சார்.
ஆ
ஒரு ஐம்பது கிலோ மூட்டை இது வரும் சார்.
ஒரு கிலோ பத்து ரூபாய்.
பத்து ரூபா வரும்.
ஓகே.
இது அதே இதை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும் சார். நீங்கள் இது எதையுமே வைக்க தேவையில்ல. புண்ணா எல்லா புண்ணாக்கும் இதில் வந்துடும், பொட்டு ஐட்டம் வந்துடும், மக்காச்சோளம் வந்துடும், கால்சியம் மினரல் மிக்ஸ் எல்லாமே இதில் வந்துடும்.
ம் ம்
இதை வச்சா நீங்கள் வேறு எதுவுமே வைக்க வைக்க தேவையில்ல.
ஒம்பது.
ஐநூற்றம்பது ரூபா பத்தொம்பது வரும்.
ஓகே, பத்து ரூபா ஐம்பது பைசா ஒரு கிலோ.
ஆமாம். ஓகே.
ம் அப்போ எத்தனை வெரைட்டி வச்சிருக்கீங்க?
இதில் வந்து
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வெரைட்டி இருக்கு.
அஞ்சு வெரைட்டி இருக்கும் சார்.
இந்த இது என்னது சார்?
இது வந்து ராதே கேட்டல் ஃபீடு சார்.
அண்ணாச்சி இந்த தீவனத்தை பற்றி சொல்லுங்க.
ஆ ஆமாம் சார்.
K K Radhai cattle feed, ஆடு மாடு தீவனம்.
ஆமாம். இது வந்து தொள்ளாயிரம் ரூபா வரும் சார் ஐம்பது கிலோ மூட்டை இது.
இது என்ன அவ்வளோ ரேட்டு கூட்டிட்டு?
ஆமாம் சார். இதில் ஒரு பதிமூணு பொருள் கலந்தோம். ட்ரை வரும் சார். ஃபுல் ட்ரையாக இருக்கும், நல்லா பவுடர் மாதிரி இருக்கும். இது எல்லாமே அரைச்சி பண்ணுறது.
ம்
இதில் ஒரு பதிமூணு பொருள் கலந்து வரும் சார். இது எல்லாமே அதில் வச்சுருக்கோம் பாருங்க.
என்னென்ன பொருள் எல்லாம் அண்ணாச்சி? ஆ காட்டுங்க பாப்போம்.
கடலை போட்டு உளுத்தம் போட்டு தோரை போட்டு சார்.
ஆ
கால்சியம் இது வந்து எல்லோ கால்சியம் சார். இது ஒயிட் கால்சியம் பார்த்துருப்பீங்க, இது எல்லோ கால்சியம்.
ம்
இது கால்சியம் மிக்ஸ் மக்காச்சோளம் புண்ணாக்கு கறிக்காத்தோடு குச்சி தீவனம்.
ம் ஆ மெதுவா. ம் மெதுவா. ம்
இந்த சிறுதானியம் இருக்குது பாருங்க, வரகு சா வரகு சாம தெனை.
வரகு சாமை திணை.
ஆ தெனை இருக்குது, அது இருக்குது பாருங்க.
இதுல எத்தனை வகை இது கலந்துருக்கீங்க?
இதில் வந்து ஒரு பதிமூணு வகை கலந்து வரும் சார்.
உங்க தீவனங்கள் தமிழ்நாட்டுல எந்தெந்த பாகத்துக்கெல்லாம் நீங்க சப்ளை பண்றீங்க?
நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கொடுக்குறோம் சார். தமிழ்நாடு முழுவதும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா கொடுக்குறோம் சார். எல்லாம் சென்னைக்கு ஓன் வண்டியில் போகும் சார்.
குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? சென்னைக்கெல்லாம் போகுதுங்களா?
சென்னைக்கு பார்சல் கிடையாது, எங்கள் ஓன் வண்டியில் பா சென்னைக்கு போய்டும். மீதி எல்லா இடமும் பார்சல்.
இங்க இருந்து எவ்வளவு தூரம் சார் சென்னை?
எங்களுக்கு வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் சார்.
சென்னையில இதை விரும்பி வாங்குனாங்களா?
ஆமாம் சார். த சென்னையில் குறைஞ்சு நாங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டாவது தீவனம் சென்னைக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஏன் சென்னைக்கு சென்னைக்கு ஏன் நாங்கள் பார்சல் கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன சந்தையில் போய் மாடு வச்சுருப்போம்.
நிறைய பண்ணைகள் கொடுக்கலாம். அப்போ
அவங்க போய் எங்கள் ஓன் வண்டியிலே போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். நாங்கள் பார்சல் போட்டோம்னா அவங்க எடுத்து அங்கே எடுத்து பார்சல் வந்து எடுத்து யூஸ் பண்ண சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம்.
அதனால் எங்கள் ஓன் சென்னைக்கு மட்டும் எங்கள் ஓன் வண்டியிலே போட்டு கொடுக்குறோம்.
எந்த தீவனத்தை விரும்பி வாங்குதாங்க இதுல?
இதில் எல்லாமே போகுது. இப்போதைக்கு எங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போகிறது புண்ணாக்கு மிக்சிங் போயிட்டு இருக்கு சார்.
எது சார் புண்ணாக்கு மிக்சிங்னா?
இதாக இருக்குது பாருங்கள். இதில் நைஸ் மிக்சிங் போகும் சார். சரிங்க.
ஆ இது எவ்வளவு வருது கிலோ?
ஆல்ரெடி புண்ணாக்கெல்லாம் இதுலேயே வந்துடும்.
அப்போ
இது வந்து மூட்டை ஐநூற்றம்பது ரூபா சார். ஆமாம் ஆமாம் பத்து.
பத்து ரூபா ஐம்பது பைசா ஒரு கிலோ. நான் திருநெல்வேலியில இருக்கேன்.
ஆமாம் சார்.
எங்க வீட்டுக்கு வந்து சேரமத்தில் இதோட எவ்வளவு ரேட் ஆகும்?
இது இங்கே ஐநூற்றம்பது ப்ளஸ் ஒரு நூற்றி இருபது ரூபா நீங்கள் சேர்த்துக்கணும். பார்சல் சார்ஜ் நூற்றி இருபது ரூபா. ஒரு மூட்டை நூற்றி இருபது ரூபா வரும்.
ம் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்துருதுன்னா எக்ஸ்ட்ரா பதிமூணு ரூபா வந்துருது வீட்டுல வந்து சேரங்க.
ஆமாம், கண்டிப்பாக வரும் சார்.
அண்ணாச்சி உங்க தீவனத்தை வாங்கி பயனடைஞ்ச விவசாயிகள் யாராவது இருக்காங்களா? ஆடு மாடு வளர்க்குறவங்க?
ஆ இருக்காங்க சார், நம்ம பக்கமே இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
சரி வாங்க அதை போய் பார்க்கலாம். சார் இந்த இடத்தோட அட்ரஸ்?
இதுங்களா பாண்டிச்சேரி வில்லியனூர்
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
சார். ஒரு இருபது மாடு வச்சிருக்கோம்.
இதெல்லாம் மாடுகள்லாம் எங்க வாங்குனது? நல்ல மாடுகளா இருக்கா? ஹெச்எஃப்
எல்லா ஊர்லேயும் வாங்கியிருக்கோம் சார். ஈரோடில் வாங்கியிருக்கோம், கிருஷ்ணகிரியில் வாங்கியிருக்கோம், திருப்பூரில் வாங்கியிருக்கோம். எங்கள் லோக்கல் மாடு இருக்குது. இல்லை தனியாக நான் வண்டி தான் பார்க்கறேன்.
அப்படியா? உங்களால முடியுதா?
ரொம்ப என்னால் முடியிற வரைக்கும் வச்சுக்கேன்.
சரி, தீவனம் இதுக்கு எந்த தீவனம்லாம் கொடுக்குறீங்க?
மால்ட்டு தான் சார் தரோம். Malt, nice malt, rough malt, கிழங்கு.
என்ன வகைகள்லாம் இருக்கு மால்ட்டில் காட்டுங்க.
இதாக இருக்குது பாருங்க சார். இது வந்து நைஸ் மால்ட்டு.
ஆ, இது ஒரு வகை.
ஆமாங்க.
ஆ
இது ரஃப் மால்ட்டு.
ஆ
இது கிழங்கு மாவு.
கிழங்கு மாவு மூணாவது.
ஆ இதோ இருக்குது பாருங்க சோள மாவு.
ஆ ஆ
அது இருக்குது பாருங்க பாரலில் அதை பேக்க வைக்கணும் வச்சுக்கிறேன்.
ஓ, இது ஓகே.
ஆ இது
ஆ, இது ஃபுல்லாக சோளம், மக்காச்சோளம்.
மக்காச்சோளம்
சரி, இது என்ன ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது ஓரளவுக்கு?
கம்மியாக தான் சார் கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ ஐநூறுரூவா, கிலோ பத்து ரூபா தாங்க.
கிலோ பத்து ரூபா தான் இது. இது என்ன தீவனம் அப்போ?
இது malt, nice malt.
Nice malt kilo பத்து ரூபா.
ஆ ரஃப் மால்ட்டும் அதே ரேட்டு தான், சோளமாவும் அதே ரேட்டு தான்.
ஆ, கிலோ பத்து ரூபா ரேஞ்சு தான் இங்கே வந்து சேரக்கூடியதுக்கு.
எல்லாமே பத்து ரூபா தான். இங்கே வந்து சார் மூணுமே பத்து ரூபா தான்.
நீங்கள் மாட்டு தீவனம் வாங்குறீங்களா? அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ தூரம் அப்போ?
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும்.
அதனால அவங்களே கொண்டு டெலிவரி பண்ணியிருந்தாங்க.
அவங்களே டெலிவரி பண்ணுவாங்க. எவ்வளோ தூரம் கேட்டாலும் டெலிவரி கொடுத்துருவோம்.
சரி, அந்த தீவனத்தோட பேர் என்ன sir?
KK cattle feed.
Sir ஆரம்பத்துல இந்த தீவனம் குடிக்கலாம், முதல்ல வேற தீவனங்கள் குடி.
இல்லை சார், ஆரம்பத்தில் வேறு தீவனம் கொடுத்தோம்.
ஆ,
ட்ரை ஃபீடு கடையிலேருந்து வாங்கி கொடுத்தோம். அதனுடைய காஸ்ட் வந்து அதிகமாகி போச்சு.
உற்பத்தி செலவு கூடுது, செலவு கூடுதல்.
ஒரு அதாவது அது ஒரு கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்குறோம், இது ஒரு கிலோ பத்து ரூபா. ஒரு மாட்டுக்கு ஃபீடு காசே பார்த்தா ஒரு நாளைக்கு இரநூறுவா நிற்கும்.
அந்த தரம் இருக்குதா கிட்டத்தட்ட?
அதை விட தரம் அதிகமாக இருக்குது.
ஆ, அப்படியா?
ஆமாம், அப்படி நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது உங்களுக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு கிலோ வச்சோம்னா ஒரு லிட்டர் தான் பால் கறக்கும். இது ஒரு கிலோ வச்சா ஒன்றரை லிட்டர் கறக்கும். காஸ்ட்டும் கம்மி, ப்ரொடெக்ஷனும் அதிகம்.
இருபது மாடுன்னு சொல்றீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் உற்பத்தி பண்றீங்க?
ம் சராசரி ஆவரேஜுக்காக ஒரு மாட்டுக்கு ஏழு லிட்டர் வரும் சராசரியாக.
ஏழு லிட்டர்.
அதாவது கண்ணு போட்ட மாடு இருக்கும், சென மாடு இருக்கும், அது
அப்போ ஒரு வேளைக்கு ஒரு நூறு லிட்டர் வருமா? நூறு நூ நூற்றம்பது லிட்டர் வரும்.
ஆ கூட வரும், கூட.
ஆட்டுப்பண்ணையோட address.
Muthukumar, A A V M goat farm, Valavanur பக்கத்தில் கெங்கராம்பாளையங்க.
நீங்க என்ன தீவனம் போட்டுட்டு வரீங்க?
கேகே கேட்டில் ஃபீடு போடுறோம்.
அந்த கேகே ஆட்டு தீவனம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இருக்கு, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
விலை எவ்வளவு இருந்து எடுக்கிறீங்க?
விலை வந்து ஒரு கிலோ ஒம்பது ரூபாங்க.
இந்த ஆடுகள்லாம் எவ்வளவு நாளா வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷமாக வளர்க்குறோங்க. இப்போ இது அஞ்சாவது பேட்சுங்க.
ஓகே, என்ன ரகங்கள் எல்லாம்?
செம்பரி அடி அடிக்கருப்புன்னு சொல்லுவாங்க, மயிலம்பாடின்னு சொல்லுவாங்க.
ம், ரொம்ப கலசலா இருக்கு. எவ்வளவு நாள் ஆச்சு இது வந்து?
இது வந்து ஒரு பத்து நாள் ஆகுதுங்க.
எந்த ஊர்ல வாங்குனீங்க சார்?
இது வந்து ராம்நாட்டுக்குள்ள வாங்கினதுங்க. ராம்நாட் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு வாங்கியிருந்தாங்க.
ராமநாடு அங்க போய் வாங்கிட்டு வந்துருங்களா? என்ன காரணம் அவ்வளவு தூரம் போறீங்க?
ஒரிஜினல் கிடைக்கும் நமக்கு. வெயிட் கெயின் நல்லா டக்குன்னு ஏறுங்க. நம்ம போடுற தீவனம் கரெக்டாக ஏறுன்னு வச்சுங்களேன். அது ரிசல்ட் நல்லா இருக்குங்க.
நல்ல ரிசல்ட் இருக்கு.
அதுக்காகங்க
அந்த தீவனத்துல எப்படி ஏறுது? மாசத்துக்கு எவ்வளவு?
மாதம் வந்து நாலரைலேருந்து அஞ்சு கிலோ ஏறுங்க. அஞ்சு கிலோ ரேஞ்ச் ஏறுங்க.
அஞ்சு கிலோ ரேஞ்சு. ஓகே, கழிச்ச இதெல்லாம் எப்படி இருக்கு சார்?
க புழுக்க வந்து கரெக்டாக புழுக்க போடுங்க.
புழுக்க
எக்ஸ்ட்ரா புழுக்க, அதான் மாடு இது மாதிரி போட்டதுன்னா நம்ம தீவனம் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரிங்க. அதை கொஞ்சம் குறைச்சி போட்டால் கரெக்டாக ஆகிடுங்க. ஆகிடுங்க.
நல்லா விரும்பி சாப்பிடுதா?
விரும்பி சாப்பிடுங்க. போட்டால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் காலி பண்ணிவிடுங்க.
எப்படி வாங்கிட்டு வந்தோடனே உடனே முதல் நாள் எப்படி இருந்து சார்?
ஒரு ரெண்டு நாளைக்கு தீவனம் எடுக்காதுங்க. மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்து நல்லா சாப்பிடுங்க. கிராம் கணக்கு காலையிலையும் மதியமும் போடுவோம். ரெண்டு வேளை போடுவோம். ஒரு வேளை மட்டும் காய்ச்சி இதுக்கு காஞ்ச தீவனம் மட்டும் போடுவோங்க.
Dry fodder.
அதுக்கு முன்னாடி என்ன தீவனம் கொடுத்துட்டு இருந்தீங்க? ஏன் இந்த கே கே ஃபிட் ஆட்டு தீவனத்துக்கு மாறுனீங்க?
இந்த இது தீவனம் எனக்கு கிட்ட இருக்குங்க, இங்கே இங்கே இருக்குங்க பக்கத்தில்.
பக்கத்துல. ம்
ஒரு முப்பது இருபத்தெட்டு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வருங்க.
ஒண்ணு.
அதுக்கு வந்து வந்துட்டோங்க.
ம்
அதுக்கப்புறம் முதல் சேலத்துலேருந்து வந்ததுங்க, சேலம்.
ம்
அந்த சேலத்துலேருந்து வந்தது இந்த டிரான்ஸ்போர்ட் அதிகமாகுதுங்க, எனக்கு கொஞ்சம் செலவு ஆகுது, தீவன செலவு கூடுதுங்க.
ஓ, தீவன செலவு கூடுது.
அதனால் கொஞ்சம் குறைச்சி போட்டு பார்ப்போன்ட்டு இப்போ மாற்றி போட்டுருக்குங்க.
இந்த தீவனம் போட்ட அப்புறம் செலவு உங்களுக்கு எப்படி சார்?
கொஞ்சம் குறையுதுங்க. இப்போ போட போட கொஞ்சம் குறையும். நம்ம விற்கும் போது மார்க்கெட்டிங் பண்ணும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, பண்ணிக்கலான்ட்டு.
ம் ஒரு கிலோ ஒன்பது ரூபா தானே. அப்போ உங்களுக்கு நல்ல லாபம் தானே?
ஓ நல்லா க கிடைக்குங்க, கிடைக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா. ரிசல்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆரோக்கியம் எப்படி இருக்கு? நோய்கள்லாம்?
ஆ நோயெல்லாம் இல்லைங்க, எதுவும் இல்லைங்க. வந்த உடனே பிபிஆர் போட்டுருவோங்க. அப்புறம் குடல் புழு வந்து மூணு ட்ரிப்பு போடுவோங்க. நம்மக்கிட்ட நூறு நாள் இருக்குங்க ஆடு இருக்கிறது, நூறு நாள் வளர்ப்பு தாங்க.
நூறு நாள் வளர்ப்பு தான் வித்துருவீங்க.
விற்றுருவோம். அதிகபட்சம் நூற்றி பத்துங்க. நூற்றி ஆ டபுள் பதினஞ்சு கிலோ வாங்கினா முப்பது கிலோ வருங்க.
நூறு நாள்ல எப்படி டபுள் ஆயிருமா? முப்பது கிலோ. சார், உங்க தீவனத்தை நான் ஏன் வாங்கணும்,
முப்பது.
புரியுது சார்,
எனக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு ஒரு ஃபார்மர் சைடுல ஒரு கொஸ்டின் வருது. அதுக்கு உங்க பதில் என்ன?
புரியுது சார். கண்டிப்பாக லாபம் இருக்கும் சார். நீங்கள் வந்து இப்போ இருபத்தஞ்சி ரூபா கம்மி எங்கேயுமே தீவனம் கிடையாது சார். நீங்கள் எங்கே எடுத்தாலும் சரி இருபத்தஞ்சி ரூபா கம்மி தீவனம் கிடையாது. நாங்கள் அஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு தீவனம் கொடுக்குறோம்.
தமிழ்நாட்டுல கிடையாது.
பேசிக்லேருந்து அஞ்சு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் கொடுக்குறோம். நீங்கள் இருபத்தஞ்சி ரூபா எடுக்கிற தீவனத்தை எங்கள் அஞ்சு ரூபா தீவனம் ஓரம் காட்டும். கிலோ அஞ்சு ரூபா தீவனம் ஓரம். நீங்கள் ஒரு முறை எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த
அஞ்சு ரூபாய்னா ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்கும்.
குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அஞ்சு ரூபா தீ இருபத்தஞ்சி ரூபா தீவனத்தை யூஸ் பண்ணி பாருங்கள், எங்கள் தீவனத்தை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் இருபத்தஞ்சி ரூபா தீவனத்தை ஈக்குவல் எங்களுக்கு அந்த தீவனத்தில் ஒரு லிட்டர் தே பால் எங்களுக்கு எங்கள் தீவனம் எக்ஸ்ட்ரா கறக்குங்க. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறக்க மாடுக்கு வந்து எங்கள் தீவனம் வச்சிங்கன்னா ரெண்டு லிட்டராக ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா கறக்குங்க.
பன்னெண்டு லிட்டர் கறக்குமா
பன்னெண்டு லிட்டர் கறக்கும், கண்டிப்பாக கறக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள், வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தீவனம் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு அஞ்சு கிலோ கறி ஏறும் சார்.
உயிர் இடையில?
உயிரடி இப்போ ஸ்டார்டிங் எப்படி வைக்கணும், எல்லாம் புதுசாக எடுக்கிறீங்கன்னா உங்கள் மாட்டுக்கு ஒரு அரை கிலோ வந்து யூஸ் பண்ணுங்க சார்.
ஆ,
நீங்கள் இதுக்கு முன்னாடி வைக்கிற தீவனத்தை கூட எங்கள் தீவனத்தை அரை கிலோ வைங்க வேலைக்கு. அரை கிலோ, ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகணும். ரெண்டு கிலோ கொண்டு போகிற வரைக்கும் நீங்கள் வைக்கிற தீவனத்தை குறைக்காதீங்க. இந்த எங்கள் இந்த தீவனத்தை ரெண்டு கிலோ கொண்டு போகிற வரைக்கும் நீங்கள் வைக்கிற தீவனத்தை குறைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வைக்கிற தீவனத்தை உடனே குறைச்சிட்டு இதை இதை வச்சிங்கன்னா பால் உட்காந்து அப்புறமா ஸ்லோவாகி அப்புறமா இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இதை வந்து அரை அரை கிலோவாக கொண்டு போகணும். ஒன்றரை கிலோ கொண்டு போகிற நீங்கள் வைக்கிற தீவனத்தை குறைக்காத கொண்டு போயிடும். அதே மாதிரி எப்படி யூஸ் பண்ணுங்க கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாலித்தி பையில் வரும்.
இந்த தீவனத்தை ஆடோ மாடோ போனோன்னு எடுத்துக்கிடுமா?
ம் போன உடனே அதுதாங்க கொஞ்சம் புதுசாக இருக்கு இல்லைங்க தீவனம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா போகிறீங்கன்னா கேரளா போகிறீங்கன்னா சாப்பாடு எப்படி சாப்பிடுவீங்க?
கண்டிப்பா.
ஆமாம், அந்த மாதிரி தான் நம்ம இப்போ புதுசாக அந்த தீவனம் கொண்டு போகிறவங்க கொஞ்சம் ஸ்லோவாக சாப்பிடும். ஆனால் தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சுன்னா அந்த தீவனத்தை சாப்பிட வேறு எந்த தீவனம் சாப்பிடாது. அந்த மாதிரி தீவனம் இது. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா மூணு கிலோ வரைக்கும் வைக்கலாம் ஒரு வேளை.
ஒரு மாட்டுக்கு மூணு கிலோ ஒரு வேளையா ரெண்டு வேளையா? ஒரு வேளைக்கு மூணு மூணு கிலோ.
மூணு கிலோ வந்து நாலு கிலோ வரைக்கும் வைக்கலாம். பத்து லிட்டர் கறக்க மாடு கூட நாலு கிலோ வரைக்கும் வைக்கலாம்.
காலையில ரெண்டு கிலோ, சாயங்காலம் ரெண்டு கிலோவா?
இல்லை இல்லை, காலையில் நாலு கிலோ, சாயந்தரம் நாலு கிலோ, பத்து லிட்டர் கறக்க வேலைக்கு பத்து லிட்டர் கறக்க மாடு. ஒரு ரெண்டு லிட்டரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கறக்குன்னா ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ வரைக்கும் இதை வச்சுக்கலாம்.
ஒரு வேளைக்கு தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஒரு வேளைக்கு அஞ்சு அஞ்சு லிட்டர் பால்.
ஆமாம்,
காலையில அஞ்சு லிட்டர், சாயங்காலம் அஞ்சு லிட்டர். அதுதான் நார்மலா இருக்கு.
மூணு கிலோ வைங்க.
பத்து லிட்டர் மூணு கிலோ.
மூ மூணு கிலோ வைங்க.
காலையில மூணு கிலோ, சாயங்காலம் மூணு கிலோ.
இது மூணு கிலோ வைங்க, சாயந்தரம் மூணு கிலோ. எப்படி யூஸ் பண்ணணும்னு அவங்க சொல்லி புதுசாக எடுத்துங்களும் தெரியும், புதுசாக எடுக்கிறவங்க நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு சாக்கு பை போட்டு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பையில் வருங்க.
ஆ,
இந்த பாலித்தீன் பை முடிச்சு போட்டு வச்சிருங்க. இந்த மாதிரி முடிச்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டுருக்கோம்.
ம்
நீங்கள் முடிச்சு ஓப்பன் பண்ண பிளேடாலே கத்தியாலே கட் பண்ணக்கூடாது. முடிச்சு ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு தீவனத்தை எடுத்துன்னு மறுபடியும் இதை முடிச்சு போட்டு தாங்க வச்சிங்கன்னா ஓப்பனில் வைக்கக்கூடாது. நீங்கள் ஓப்பனில் வைக்காமல் முடிச்சு போட்டிங்கன்னா, இதை ஓப்பனில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டும். முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
சரி சார், உங்க தீவனம் எவ்வளவு நாளைக்கு கெட்டு போகாது ஆக்சுவலா?
இது ஒரு மாதம் வரைக்கும் ஒன்றும் ஆகாது சார், ஆகாது.
சரி, உழைச்சா அப்ப எவ்வளவு நாள்ல யூஸ் பண்ணணும்?
புரியுது சார். உடச்சிங்களா?
ஆ
உடச்சா நீங்கள் உடச்ச பிறகு ஒரு மாதம் யூஸ் பண்ணலாம் சார். இதான் ஓப்பனில் விடக்கூடாது. இந்த பாலித்தீன் பையை முடிச்சு போட்டு சும்மா நீங்கள் முடிச்சு போட முடியலனா கூட இப்படி முறுக்கி கூட விட்டுருங்க. முறுக்கி இப்படி வச்சிட்டிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது.
ம் உங்க தீவனத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்
ஆனால் அது ஓப்பனில் இருக்கக்கூடாது. நம்ம ஆடு, மாடு, கோழி, மீன். மீன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் மீனுக்கே இருக்குது. சின்ன சீடு இருக்குது பாருங்க, அது ஒரு இன்ச்சு இருக்குது பாருங்க. இந்த ஒரு இன்ச்சு சீ அதுக்கும் தீவனம் இருக்குது மட்டும் மூணு இன்ச்சுக்கு தீவனம் இருக்குது. நூறு கிராம்லேருந்து நூறு கிராமும் அரை கிலோ அதுக்கு தனித்தனியாக இருக்குது சார். கோழிக்கு எதே மாதிரி பாருங்க, முட்டை கோழிக்கு தனியாக தீவனம் இருக்குது சார், கறி கோழிக்கு தனியாக தீவனம் இருக்குது.
சார்? நான் சென்னையில இருக்கேன்.
சரிங்க சார்.
எனக்கு ஆடு வளர்க்கறதுக்கு ரொம்ப ஆசை.
கண்டிப்பாக சார்,
வெறும் உங்க தீவனத்தை கொடுத்து ஆடு வளர்த்துடலாமா?
கண்டிப்பாக சார்,
வெறும் உங்க தீவனத்தை கொடுத்தே மாடு வளர்க்க முடியுமா?
கண்டிப்பாக. இப்போ சென்னையில் நாங்கள் கொடுக்குறது பூரா அப்படி தான் சார் கொடுக்குறோம். இது ஒரு பத்துக்கு பத்து இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாடு இருக்கும். நாங்கள் பாம்பே நேராக போய் பார்ப்போம். மேலே வீடு இருக்கும், கீழே ஒரு பத்துக்கு பத்து ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாடு இருக்கும். எப்படி சார் இங்கே வளர்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு மாடு கீழே படுக்குங்க, நாலு மாடு எந்திரிச்சு நிற்குங்க அப்படின்னு பத்துக்கு பத்து ரூபா ஏழு மாடு வச்சிருக்கோம். எங்கள் தீவனத்தை மட்டும் தான் கொடுக்குறோம், வேறு எந்த தீவனமும் கிடையாது. வைக்கோல் கொஞ்சம் கொடுப்பாங்க, அதோட சரி. மாடு வெளியிலே வராது. அவங்க சென்னை சிட்டியில் மாடு வெளியே வராது, போகாது.
மேய்ச்சலுக்கும் போகாதோ?
எங்கள் தீவனம் மட்டும் தான் கொடுக்குறோம், வைக்கோல் கொஞ்சம் கொடுப்பாங்க, அதோட சரிங்க. மாடு நல்லா தான் ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா பால் வருது. நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஆறில் மாட்டு பண்ண வச்சேன் சார்.
ஆ
ஸ்டேட் பேங்க் லோன் வாங்கி ஒரு பதிமூணு லட்சம் லோன் வாங்கி மாட்டு பண்ண வச்சேன் சார். மாட்டு பண்ண அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியாக அனுபவம் இல்லை, அனுபவம் ஒன்று கம்மி, லேபர் கொஞ்சம் பிரச்சனை வந்தது சார். லேபர் பிரச்சனை, ரெண்டாவது தீவன பிரச்சனை. தீவன காஸ்ட்டுக்கும் லேபருக்கும் சம்பளம் கொடுத்து தீவனம் வாங்கி போட்டு பண்ணையை ரன் பண்ண முடியல. என்னால் அந்த டைமில் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக மாடை வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டேன். கொடுத்துனே வந்துட்டு கடைசியாக ஒரு பத்து இருபது மாடு இருக்கக்குள்ள தான் எங்களுக்கு இந்த தீவனம் கொஞ்சம் மலிவு விலையில் கொஞ்சம் கிடச்சிது.
என்ன தீவனம் சார்?
பீர் மால்ட்டு நஷ்டத்தில் போன பண்ணையை பூரா கொஞ்சம் லாபகரமாக கொண்டு வந்தாங்க. ஏன்னா அப்போயே வந்து லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு ரூபா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் போயிருந்தது. அப்போ இந்த தீவன காசு பார்த்தீங்கன்னா இரு பதினெட்டு ரூபா இருபது ரூபாக்குள்ள எங்களுக்கு பண்ணை ரொம்ப லாஸில் போச்சு. அப்போ இந்த தீவனத்தை வைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபகரமாக போச்சு. பண்ணை கொஞ்சம் லா லாஸில் போன பண்ண போகிற கொஞ்சம் லாபத்தில் கொண்டு வந்தாங்க. என்ன மாதிரி மாட்டு தீவனம் வச்சு நிறைய பேர் லாஸ் ஆகக்கூடாதுங்க. அந்த தீவனம் தேடி தேடி எங்கெங்கேயோ தேடணும் இருந்தது. நான் நிறைய பேர் எனக்கு கொடுக்க மறுத்துட்டாங்க. அதனால் நாங்களே போய் தேடணும். தேடி எடுத்து தான் நம்மள பேர் பண்ண வச்சிருக்கோம், லாஸ் ஆகக்கூடாது. என்னால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ, கிலோவுக்கு பத்து காசு இருபது காசு லாபம் வச்சு என்னால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக இப்போ நான் கொடுத்துட்டு இருக்கேங்க. நிறைய இப்போ பண்ண வந்து லாஸில் போன பண்ண போகிறோம். அப்போ நாங்கள் கொடுக்குற பண்ண போகிறோம் லாபகரமாக போகுது, நல்லாவே இருக்குது.
சரி, இந்த தீவனத்தை ரெண்டாவது நீங்க எப்படி மாடிஃபைட் பண்ணீங்க?
ஆமாம் சார், இந்த தீவனத்தை வந்து ஒரே மெத்தடில் கொடுக்கக்கூடாது. வெறும் வந்து மக்காச்சோளம் மாவு, கிழங்கு மாவு, மால்ட்டு கலந்து கொடுக்கக்கூடாது, ஒரே மாடலில் போகுது அப்படிங்கிறதான். இதை வந்து வேறு மாடலில் மாற்றணும் சார். சிறுதானியம் கலந்தோம், சிறு வரகு, சாம, தினை, அந்த மாதிரி கால்சியம் உலர்மஸ் இந்த மாதிரிலாம் கலந்து சத்தாக வேறு எந்த தீவனமும் தேவையில்லை, இந்த தீவனம் வரைக்கும் வச்சா போதும் அப்படிங்கிற சத்தான தீவனத்தை வந்து கொண்டு வந்து இப்போ எல்லா ஃபார்மும் கொடுத்துட்ருக்கோம் சார்.
வெளியே ஒரு கிலோ தீவனம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆமாம் சார்.
அதை வாங்கி போட்டாலும் உங்க தீவனத்தை வாங்கி போ
இல்லை சார், நீங்கள் வெளியே தீவனம் வாங்கி வச்சு இன்னும் இப்போவும் பண்ணை ரன் பண்ணால் கஷ்டம், பண்ண முடியும். ஏன் கேட்டீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் கறக்க மாடுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் செலவு பண்ணணும். தீவனத்துக்கே ஒரு நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணணும். அது இல்லாமல் உங்கள் பி பில்லுக்குது, வைக்கலுக்குது, உங்கள் நீங்கள் மெனகிறது, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் கணக்கு பண்ணால் ஒரு இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா செலவாகும்.
ம்
இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணால் தான் நீங்கள் வந்து முந்நூறுரூவாய்க்கு பால் எடுக்க முடியும். ஏன்னா எங்கள் தீவனம் அப்படிங்கிறா ஒரு நாளைக்கு அறுபது ரூபா செலவு பண்ணால் போதும்,
அப்ப இருநூத்தி நாற்பது ரூபா லாபம் கிடைக்குமா?
லாபம் கிடைக்கும். எங்கள் தீவனத்தை வச்சு உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா லாபம் கிடைக்கும். அறுபது எங்கள் தீவனத்தை எடுத்து அறுபது ரூபா ஒரு வேலைக்கு முப்பது ரூபா செலவு பண்ணால் போதும். மூணு கிலோ வச்சா போதும். லோக்கலில் இருக்கவங்களுக்கு வந்து ஆறு ரூபா ஏழு ரூபா கிடைக்கும். நீங்கள் இப்போ நான் சொல்கிறது வெளியில் இருக்கவங்களுக்கு பார்சல் போட்டால் கிலோ பத்து ரூபாய்க்கு வரும் உங்களுக்கு. அப்போ வந்து மூணு கிலோ ஒரு வேலைக்கு மூணு கிலோ ரெண்டு கிலோ வேலைக்கு ஆறு கிலோ அறுபது ரூபா செலவு பண்ணால் உங்களுக்கு போதும். நீங்கள் வந்து ஒரு முந்நூறுரூவா லாபம் கிடைக்கலாம், இரநூத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு கடை தீவனம் வாங்கி இருபத்தஞ்சு ரூபா தீவனம் வாங்கி வைக்கவில்லை, உங்களுக்கு வரைக்கும் ஐம்பது ரூபா தான் லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. எங்கள் தீவனம் வாங்கி வச்சு பாருங்கள், உங்களுக்கு பண்ணை என்ன லாபகரமாக கொண்டு போகலாம், பண்ணையை லாஸ் இல்லாமல் நீங்கள் கொண்டுட்டு போகலாம். இன்னும் நீங்கள் மாடு வந்து இப்போ அஞ்சு பத்து மாடு வச்சிருக்கோம்னா பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் வச்சு ஒன்றும் கட்டுப்படி ஆகலை அப்படிங்கிறாங்க, மாட்டை குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எங்கள் தீவனத்தை வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா இன்னும் மாட்டை அதிகப்படுத்துவீங்க, அதிகப்படுத்தினே போவீங்க. ஏன் ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
உங்க தீவனத்தை கொடுத்தா ஏதாவது பாதிப்புகள் வருதா?
எங்கள் தீவனத்துக்கு சைடு எஃபெக்டே எதுவுமே கிடையாது சார். இது வந்து எந்த கெமிக்கலும் இல்லாமல் தீவனம், இது எந்த கெமிக்கலும் கிடையாது. எங்கள் தீவனத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் நார்மலாக வைக்கிறது எந்த தீவனம் நீங்கள் வச்சாலும் சரிங்க, எவ்வளோ விலை உயர்ந்த தீவனம் இருபத்தி எட்டு ரூபா முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது. அந்த தீவனத்தை ஓரங்காட்ட எங்கள் தீவனம் ரெண்டு லிட்டர் பாலாக வேலைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டராக எக்ஸ்ட்ரா கறக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா எங்கள் தீவனத்தை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.